என்னால் பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மட்டம் தட்டிட்டே உட்காந்துட்டு இருக்கீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. எழுந்துருங்க. ஃபர்ஸ்ட் செஞ்சு பார்த்தாதான் அதுல நம்மளால எவ்வளோ முடியுது, இன்னும் எவ்வளோ செய்ய செய்யணும் அப்படின்றது தெரியும். வெற்றியோ தோல்வியோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் செஞ்சு முடியும். வணக்கம், welcome to Muppadai coach Kali. So நிறைய பேர் எதிர்பார்த்துருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஜிடியோட ரிசல்ட். நிறைய பேர் எதிர் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ ரிசல்ட் வந்தாச்சு, கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் செக் பண்ணிருப்பீங்க உங்க ரிசல்ட்ஸை. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே முப்படை சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா PHYSICAL. ஸோ இந்த விஷயத்துல இந்த எஸ்எஸ்ஜிடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசிக்கல்ல நீங்க கிளியர் பண்ணாவே அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிடும். ஸோ பிசிஎஸ்ஐ மாதிரி கிடையாது, நம்ம ஸ்டாரு ஸ்டாருக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாருக்கு மார்க்கு அப்படின்னு கிடையாது. ஸோ இது வந்து குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த குவாலிஃபிகேஷனை நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாவே ஸோ அடுத்த கட்டத்துக்கு நம்ம ஈஸியாகவே போயிடலாம். ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ பாய்ஸுக்கு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் மீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் வந்து இருபத்தி நாலு நிமிஷத்துல ஓடி கம்ப்ளீட் பண்ணணும். அடுத்த விஷயம் கேர்ள்ஸுக்கு ஆயிரத்தி அறுநூறு மீட்டரை எட்டு புள்ளி முப்பது நிமிஷத்துல ஓடி கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இந்த விஷயத்தை ரொம்ப பெருசா மலை மாதிரி நினச்சிக்காதீங்க, ரொம்ப ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? ஐயோ கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு எதை யோசிக்க வேணாம். எதுவாக இருந்தாலும் நீங்க நினைச்சா கண்டிப்பா முடியும், முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து இன்னமும் ஸோ நான் குண்டா இருக்கேன், ஒல்லியா இருக்கேன், என்னால் பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மட்டம் தட்டிட்டே உட்காந்துட்டு இருக்கீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. எழுந்துருங்க. ஃபர்ஸ்ட் எழுந்து ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணுங்க உங்களை பத்தி. கண்டிப்பா பண்ணலாம். எதுவுமே செஞ்சு எதுவுமே சரி முயற்சி செஞ்சாதான் அந்த விஷயத்த நீங்க அதை செஞ்சு பார்த்தாதான் அதுல நம்மளால எவ்வளவு முடியுது, இன்னும் எவ்வளவு செய்ய செய்யணும் அப்படின்றது தெரியும். அதனால பண்ணலாம். முப்படையில உங்களுக்கு நீங்க என்ன நிலையில இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் செக் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் அவுட் ஸ்டார்ட் ஆகும். ஸோ வெயிட் லாஸும் சரி, ஸோ என்ன டைமிங் வரல அப்படின்றது சரி, நீங்க எந்த நிலையில இருக்கீங்கன்னு பொறுத்து தான் நாங்கள் இங்கே ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு இங்கே ஜாயின் பண்ணி பண்ணணும்னா அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகி போயிட்டே தான் இருக்கு. ஸோ நியூ பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டேலேருந்து ஃபிஃப்டீன் செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் அட்மிஷன் பண்ணுறவங்க வந்து பண்ணிக்கலாம். இன்னுமே பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காதீங்க. ஃபர்ஸ்ட்டு உங்களை கவர்மெண்ட் சொல்லிட்டோம் ரிஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நீங்களே ஐயோ வருமா வருமா ஓவரால் கட் ஆஃப் வருமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட விஷயம் என்னன்னா PHYSICAL கம்ப்ளீட் பண்ணணும். பாஸ் ஆகிட்டோம், PHYSICAL கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த விஷயம். வெற்றியோ தோல்வியோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் செஞ்சு முடிக்கணும். செஞ்சு முடிச்சாதான் அதுக்கப்புறம் என்ன கட் ஆஃப் வருமோ அதை பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க. டிசைட் பண்ணி இன்னமும் உட்காந்துட்டு இருக்காதீங்க. வீட்டிலே பண்ணலாம். நீங்கள் நினைச்சா கண்டிப்பாக முடியும். சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க. இந்த சோம்பேறித்தனம் எடுத்து தூரம் போடுங்க. உங்களால் முடியும், ஈஸியாக பண்ணலாம். கண்டிப்பாக எங்களை நீங்கள் இங்கே நம்பி வந்தீங்கன்னா PHYSICAL ஆல்ரெடி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். முப்படை பற்றி எப்படி PHYSICAL எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கவும் தேவையில்லை. PHYSICAL கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். நீங்கள் நம்பி நூறு வந்தீங்கன்னா நூறு சதவீதம் கண்டிப்பாக எங்கள்கிட்ட இருந்து ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக முடியும். தன்னம்பிக்கை மட்டுமே உன்னை உயர்த்தும். கோச் காலி.